Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ரெண்டே மாதத்துலேயே நம்ம உடம்புல இருக்கிற தேவையற்ற கழிவுகளெல்லாம் அகற்றக்கூடிய ஒரு புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஜூஸ் ஒரே ஒரு காய் வச்சு எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இப்போ நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெண் பூசணின்னு சொல்லுவாங்களே அந்த பூசணிக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை பூசணியில் அதிக அளவிலான நீர்த்தன்மைகள் நிறையாவே இருக்குது. இந்த நீர்த்தன்மை இருக்கிறனாலே நம்ம உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளை அகற்ற ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ஜூஸ் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெள்ளை பூசணியை சேர்த்துக்கலாம். சீட்ஸோடையே சேர்த்துக்கலாம். இப்போது இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆயிருக்கும். இதை இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அதை லிக்யூட் பண்ணி, அதாவது நீங்கள் அதை ஃபில்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி லிக்யூடாக கிடைக்கும். இதை குடித்தாதான் உங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட்ஸாக இருக்கும். வாரத்துக்கு இப்படி ஒரு 4 நாள் மட்டும் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கிற தேவையற்ற கழிவுகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வெளியேற ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக ரெண்டே ரெண்டு மாதத்துக்குள்ளேயே நடந்துடும். உங்கள் எடை வந்து 5 கிலோ குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா. இதில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. அது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணாம்னா ஸ்கிப் பண்ணுங்கள். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.